ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைக்கு வந்து கடன் தீரணும்னு சொன்னால் ஆனி மாத வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் ஆனி மாதமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்தை பற்றி சிறப்பை தான் நாம் இன்றைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனி மாதம் பூரம் நட்சத்திரம் எப்போது வரை இருக்கிறது, இந்த நாளில் எந்த கடவுளை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கடன் சுமையில இருந்து வெளிவரலாம், வாழ்நாள் துன்பங்கள் விலக செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஆங்கில தேதியின்படி பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு வந்து பிறக்கிறது. இந்த பூர நட்சத்திரம் துவங்குகிறதா. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை இந்த பூர நட்சத்திரம் வந்து இருக்கிறது. இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல தான் கடன் தீர வந்து வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துல லக்ஷ்மி நரசிம்மரை எவர் ஒருவர் வழிபாடு செய்து வந்து பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்நாள் துன்பங்கள் நீங்கும். முக்கியமாக இந்த கலியுகத்துல வந்து நம்மளை வாட்டி வதைப்பது வந்து கடன் சுமை தானே. உங்களுக்கு வந்து தீராத கடன் சுமை இருக்கிறதுன்னு சொன்னா குகையில இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர், மலை மேல் இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மரை ஆனி மாதம் பூர நட்சத்திரம் அன்று சென்று நீங்க வழிபாடு செய்ய துவங்கி விடுங்கள். அதால வந்து வாழ்நாள் கடன் கூட வந்து சீக்கிரம் அடையும். ஆமாங்க, அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இது. இப்படி வந்து குகைக்குள் இருக்கக்கூடிய நரசிம்மர், மலை மேல் இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து சென்று தரிசனம் செய்ய முடியவில்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு சென்று பானகம் நெய்வேத்தியம் வச்சு அவருக்கு வந்து வாசனை நிறைந்த புஷ்பங்களை வாங்கி கொடுத்து இரண்டு மண் அகல் விளக்குகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் வந்து நீங்கும் என்பது நம்பிக்கை. அதே போல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாலும் இந்த நாள்ல லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டி விரதம் இருந்தா பிரார்த்தனை வந்து செய்யலாம். நிச்சயமாக அடுத்த வருடம் ஆனி மாதத்துக்குள்ள உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலே சொன்ன வந்து இந்த கோயில்களுக்கு வந்து செல்ல உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலனாலும் சரி, பெருமாள் கோவில்ல வந்து லக்ஷ்மி நரசிம்மர் இருப்பார். அவரை போயாவது நீங்க கட்டாயம் வழிபாடு செய்யுங்க. இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழணும். இந்த நாள்ல வந்து நீங்க நரசிம்மரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக முடியும். அதிசிறப்பான பலனை தரும் வந்து இந்த ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.